தூக்கமின்மை பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் படுத்ததுக்கப்புறம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு தான் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாரும் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களுடைய இரவு உணவு வந்துட்டு நீங்கள் தூங்குற டைம்லேருந்து 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இருக்கணும். இரண்டாவது, நீங்கள் தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறது, டிவி பார்க்குறது, லேப்டாப் யூஸ் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். மூன்றாவது, ஈவினிங்லேருந்தே நீங்கள் டீ காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். நான்காவது, நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் ஒரு பிஞ்ச் லவங்கப்பட்டை தூள், ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், இது மூணும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கணும். ஐந்தாவது, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நல்லா தலையில் கொஞ்சமாக அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கலாம். காலுக்கு பாதத்துலலாம் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு தூங்க போகலாம். இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். படுத்த உடனே நல்ல தூக்கம் வரும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.